இப்ப திருப்பதி திருமலா தேவஸ்தானம் போன்ற ஒரு தன்னிச்சையான ஒரு அமைப்பு அங்க வேலை பார்க்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கு போதுமான அளவு சம்பளம் கொடுக்குது. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் சரியாக செய்து கொடுக்கறதுனால அங்க இருக்கக்கூடிய அந்த அர்ச்சகர்களுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது பாதுகாக்கப்படுது. அவங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளையும் அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான அடிப்படை வசதிகளையும் பெறுவதற்கு அவர்கள் யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய ஒரு சூழல் இல்லை. ஆனா வெறும் இரண்டாயிரம் ரூபாய்க்கும் மாதம் அறுநூறு ரூபாய்க்கும் மூவாயிரம் ரூபாய்க்கும் ஐயாயிரம் ரூபாய்க்கும் இந்த சம்பளத்தை கூட பல மாதங்களாக கொடுக்காமல் நிலுவையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் அங்கு வரக்கூடிய பக்தர்களிடம் என்ன மாதிரியான ஒரு மனநிலையோடு அவர்களால் பேச முடியும், அவர்களால் அவங்களுடைய கைங்கரியத்தை செய்ய முடியுங்கிறத யோசிச்சு பார்த்தோம்னா பிராக்டிக்கலி அவங்களும் மனிதர்கள் தான் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு இதை அணுகும் பொழுது மட்டும்தான் இந்த பிரச்சனையினுடைய ஒட்டுமொத்த ஆழத்தை நம்மளால உணர முடியும். என்னதான் இறை தொண்டு, இறைவனுக்கு சேவை செய்வதற்காக கிடைத்த அந்த ஒரு வாய்ப்பை ஒரு பாக்கியமாக கருதி செய்யக்கூடிய எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாதுனாலும் கூட அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச எதிர்பார்ப்புகள், குறைந்தபட்ச தேவைகளை கூட செய்ய முடியாத ஒரு வேலையில அவங்க இருந்துகிட்டு அவங்க என்னதான் இறை தொண்டு ஆற்றினாலும் கூட அவங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான அந்த அடிப்படை தேவைகளை யார் பூர்த்தி செய்வாங்கிற ஒரு கேள்வி எஞ்சி நிக்குது இல்லையா? அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா நம்ம எல்லோருக்கும் இருக்குது. அதனால அடுத்த ஓராண்டுக்கு எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும், ஓகே, எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் உங்களுடைய தட்சணைய, உங்களுடைய காணிக்கையை நீங்கள் அந்த அர்ச்சகருடைய தட்டில் மட்டுமே கொடுங்க. எக்காரணம் கொண்டும் உண்டியல்ல போடாதீங்க. உண்டியல்ல போடக்கூடிய காசுங்கிறது மறுபடியும் hr&ceக்கு போய் hr&ce அந்த காசை வச்சு என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்தவரை பல்வேறு விதமான விமர்சனங்கள், கேள்விகள், ஐயப்பாடுகள் இருக்கிறதுனால hr&ceயினுடைய நடவடிக்கைகள்ல ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லாத காரணத்தினால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்களுக்கு செல்லக்கூடிய எல்லா பக்தர்களும் இப்படியான ஒரு முடிவை எடுத்து அடுத்த ஓராண்டுக்கு நாங்க உண்டியல்ல காசு போட மாட்டோங்கிற ஒரு முடிவை எடுத்தாங்கன்னா hr&ceக்கு ஒரு சின்ன ஒரு எச்சரிக்கை மணி அடித்தது போல ஒரு உணர்வு வரும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம் சரின்னு தோணுச்சுன்னா, இங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுடைய வாழ்வாதாரம் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குதுன்னு தோணுச்சுன்னா, அவங்களுக்கு முறைப்படி சம்பளம் வழங்கப்படலைன்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு இந்த தட்டுக்காணிக்கை என்பது பயன்படும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, முழுக்க முழுக்க இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் பரப்பி அடுத்த ஓராண்டு எக்காரணம் கொண்டும் ஒரு ரூபாய் கூட உங்களுடைய காணிக்கையை உண்டியலில் செலுத்தாதீர்கள்.